இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி துலா ராசி. ராசி சக்கரத்தில் ஏழாவதாக வரக்கூடிய ஒரு ராசி இந்த துலா ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏழாவது இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஒரு இடம், அன்பு அப்படிங்கிற இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதனால் இந்த துலா ராசி என்பர்கள் எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப அன்பாக பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. சுக்கிரனை அதிபதியாக கொண்டதுனால எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவங்க. இந்த ராசியில் சுவாதி, விசாகம், சித்திரை நட்சத்திரங்கள்ல இந்த ராசியில் அடங்கும். இது வந்து ஒரு சுப ராசி. அதோட கூட பகலில் வலுவுள்ள ஒரு ராசி. பகலில் செய்கிற தொழில் வியாபாரம் நல்ல லாபத்தை கொடுக்கும். நல்ல உடல் அமைப்பு உள்ள ஒரு ராசி. இயற்கையாகவே இவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதோட கூட செயற்கை அழகையும் சேர்த்து ரொம்ப அழகாக தோற்றம் அளிக்கக்கூடியவங்களா இந்த துலா ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆடைகள்லாம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அணியக்கூடியவங்களாக இருப்பாங்க. தலையை கூட கொஞ்சம் விதவிதமாக அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு ஒரு அலாதிய பிரியமுள்ளவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மூக்கு தண்டுவடம் கூட நல்ல உயர்ந்து காணப்படும். நல்ல ஒரு அகலமான மூக்குடையவங்களா, நல்ல ஒரு சிரித்த முகமுடையவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. சின்ன வயசுல இவங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டம், ஏதாவது ஒரு பிரச்சனை, உயிரே போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த துளாராசி என்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இது உங்களுக்கு நடந்திருக்கா அப்படிங்கிறத தெரிவிங்க. இவங்க நீண்ட ஆயுள் உடையவங்க தான். ஆனால் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கண்டம், ஒரு பிரச்சனையில் ரொம்ப மாட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அதை சமாளித்து ஓரளவுக்கு முன்னேறி தேறி வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். என்பர்கள் நேர்மையான குறிக்கோள் கொண்டவங்க. நீதியை எல்லா இடத்துலையும் எதிர்பார்ப்பாங்க. நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தன்னுடைய எண்ணங்களை எல்லா இடத்துலையும் நிலைநாட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. தன்னுடைய விருப்பத்தையே பெரும்பாலும் முன்ன கொண்டுட்டு வந்து கொண்டு வந்து நிறுத்துவாங்க. இதை செஞ்சால் நல்லாயிருக்கும், இதை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய இயல்புகளும் இயல்பான குணங்களும் இந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோச ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்மளுடைய டைட்டிலே பார்த்தீங்களா, விதியை மதியால் வெல்ல முடியுமா, அது என்ன இருபத்தி ஏழு தீபங்கள் அப்படின்னு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பல பேர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கூட தெரிவிச்சிருந்தீங்க. ஏன்னா நம்மளுடைய குலதெய்வம் தான் நம்மளை காக்கக்கூடிய தெய்வம். ஏழு தலைமுறைகளாக நம்மளுடைய குலத்தை காத்த தெய்வம் தான் நம்மளுடைய குலதெய்வம். அப்படி குலதெய்வத்துக்கு ஒரு இருபத்தி ஏழு தீபங்கள் போட்டு வழிபடுறது நல்ல பலனை கொடுக்கும். நம்ம தெரியாமல் போய் ரெண்டு தீபம் போட்டு மூணு தீபம் போட்டு ஒற்றை தீபமாக போட்டுட்டு வருவோம். அதெல்லாம் செய்யாமல் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு இருபத்தி ஏழு தீபம் போட்டு வழிபடுங்க.
எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். சகல நலன்களையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி வரணும் அப்படின்னா இந்த இருபத்தி ஏழு தீபம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எல்லா நட்சத்திரக்காரங்களுமே போடலாம். அதனால தான் இருபத்தி ஏழு தீபங்கள். குழந்தை பேர் இல்லாத இல்லாத இருக்கிறவங்க, அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை வரு வரட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, திருமண தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த தீபத்தை ஏற்றலாம். கண்டிப்பாக நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு செய்யும்போது தான் அதற்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது நிறைவேறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. முழு நம்பிக்கையோடு மனதார நீங்கள் உள் ஆள் மனதோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். குலதெய்வம் தெரியாத இருக்கவங்க இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. ஆண் தெய்வமாக இருக்குங்கிற பட்சத்தில் அமாவாசையில் போய் இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. பெண் தெய்வமாக இருந்தது அப்படின்னா பௌர்ணமி நாட்களில் போய் இந்த இருபத்தி ஏழு தீபங்களை போட்டு வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்கள் நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, எதெல்லாம் சாதகமாக இருக்க போகுது, எதெல்லாம் பாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பல சாதகமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் செவ்வாய் சூரியனோடு இணைந்திருக்கிறார். இருபதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா தனுசு ராசியான மூன்றாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். செவ்வாய் தனுசு ராசிக்கு ஏழாம் தேதியிலிருந்து பிரவேசிக்க இருக்கிறார். புதனும் இரண்டாவது வீட்டில் ஆறாம் தேதியிலிருந்து நுழைய இருக்கிறார். அதே நேரத்தில் குரு வந்து வக்ரக நிலையில இருக்கிறார். அதிர்ஷ்ட வீட்டில் அதாவது நாலாவது தேதியிலிருந்து மிதுனத்தில் நுழைய இருக்கிறார். பணிபுரியிறவங்க, வேலையில் இருக்கிறவங்களாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு புதுவிதமான அனுபவம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன மாறுதல்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன், நல்ல ஒரு ஆதாயம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமானவங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வார தொடக்கத்தில் கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை மற்றவங்கக்கிட்ட பேசுவீங்க, அதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. காதல் உறவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னாலும் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் நல்ல ஒரு சாதகமான வாரமாக அமைந்திருக்கு. சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த துளாராசி மாணவர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போறீங்க அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவான் அருளால் கூர்மையாக புத்திசாலித்தனமாகவும் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் செயல்படுவீங்க.
கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வுலாம் எழுதுனீங்களா கூட நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியே வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஆடம்பர செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. திடீர் திடீர்னு வீட்டுக்கு கொஞ்சம் பணம் வந்தவுடனே அதை வாங்கலாமா இதை வாங்கலாமா இந்த பொருளை வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அதனால் வீண் செலவுகள் கொஞ்சம் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. திட்டமிட்டு செலவு செய்யுங்க. வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துளாராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துளாராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்குற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடும் ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியே வருகின்ற நாட்களில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். புது விதமாக திங்க் பண்ணுவீங்க. புது விதமான ஐடியாக்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் தொழிலில் கொண்டு வருவீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக முடியும். பல வெற்றி வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றியை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். பழைய கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வாழ போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற ஒவ்வொரு காரியமும் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். அப்படி சாதகமாக இல்லைனா கூட நீங்கள் பேசி அதை சாதகமாக மாற்றிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறமை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். போராடி வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் எந்த காரியத்தில் இறங்குனீங்கனாலும் இதை முயற்சி பண்ணால் நம்ம வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி இறங்குவீங்க. ஓரளவுக்கு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், சின்ன சின்ன நெருக்கடிகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் கொஞ்சம் பூர்த்தியாகிறதுக்கு சின்ன சின்ன தடைகள் வரும். கரெக்டாக அது அமையாது. ஒரு போராடி சின்ன சின்ன எஃபெக்டை போட்டிங்கன்னா தான் அது வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க. குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதரரால் ஏதாவது ஒரு ஆதாயமோ அவங்க மூலிமா ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு வருமானமோ இந்த காலகட்டத்தில் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த பணம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வருகின்ற வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். வெளிநபர்கிட்ட அதிகம் வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். முக்கியமாக ஏதாவது முதலீடு பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமையில கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வில்லங்கங்கள் உங்களை தேடி வரும். நீங்களே சைலண்டாக வீட்டில் இருந்தீங்கன்னா கூட ஏதாவது ஒரு பிரச்சனை சிக்கல் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனும் லாபக்கேதுவும் இணைந்து இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளே ஒரு நிம்மதி, வரவு கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக இருக்குது. வர வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில எதுவும் புதிய முயற்சி வேண்டாம். புதுசாக ஏதாவது தொழிலோ வியாபாரமோ செய்ய போகிறீங்க அப்படின்னா அன்றைய நாள் வேண்டாம். அதுக்கப்புறம் எதுலையாவது முதலீடு போட போகிறீங்க, புதுசாக நான் இப்போ தான் தொழில் ஆரம்பிக்க போகிறேன், நான் போய் இன்றைக்கி முன்பணம் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறதங்க இந்த வெள்ளிக்கிழமையில கொஞ்சம் ஆரம்பிக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் கூட இந்த வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கவனமாக செ செல்வது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும், மனதில் இருக்கிற அந்த குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மனதில் ஒரு மனோதைரியம் அதிகரிக்கணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல ஒரு மனோதைரியம், தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோடு ஆஞ்சநேயர் வழிபாடை செய்யுங்க. உங்களுக்கும் ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.